அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு மொழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலில் துரூசுல் லுகத்தில் அரபியா என்னும் பாடத்தை நாம் படித்து வருகிறோம். அதில் கடந்த நாட்களில் முதலாவது பாடம் தொடர்பாக பல செய்திகளை நாம் பார்த்தோம். முதலாவது பாடம் ஹாதா என்று சொல்லக்கூடிய இஸ்மு இசாரா சுட்டிக்காட்டு பெயரை அடிப்படையாக வைத்து உள்ள ஒரு பாடமாக அமைந்திருந்தது. அது பற்றிய பாடங்களை நாம் கடந்த நாட்களில் அறிந்து கொண்டோம். தற்பொழுது அந்த சுட்டுக்காட்டு பெயர்களிலேயே மற்றொரு பெயரான தாலிக்க தாலிக்க தொடர்பாக இந்த இரண்டாவது பாடத்தில் நாம் அறியவிருக்கிறோம். இரண்டாவது பாடம் அத்தர்சு சானி. இரண்டாவது பாடம் தாலிக்க. தாலிக்க என்பது இதுவும் ஒரு சுட்டுக்காட்டு பெயர்தான். ஆனால் ஹாதா தாலிக்க என்ற இரண்டுக்கும் மத்தியில் ஒரு சில வேறுபாடு உண்டு. ஹாதா என்று சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காட்டுவதற்கு நாம் சொல்வோம் இது. தாலிக்க என்றால் அது என்ற அர்த்தத்தில் பயன்படுத்த வேண்டும், தூரமாக உள்ளதை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் குர்ஆனை நம்ம பார்க்கும்போது இரண்டுக்குமே இது பயன்படுத்தப்படுகிறது. இலக்கண ரீதியாக சொல்லும்போது தூரத்தில் உள்ளது என்று இது சொல்லப்பட்டாலும் குர்ஆனில் வந்து தாலிக்க என்பது இது மற்றும் அது என்ற இரண்டையும் குறிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ தாலிக்க என்றால் அது என்ற அர்த்தம், அந்த இடத்துக்கு தகுந்த போல் இது என்று சொன்னால் இது. அப்போ இரண்டுக்கும் இடம் தரக்கூடிய வகையில் உள்ள ஒரு வார்த்தை அது இது என்ற அந்த சுட்டி காட்டுவதற்குரிய ஒரு வார்த்தை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதை வைத்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு வாசகத்தை வடிவமைக்கிறாங்க. அதில் ஆரம்பமாக ஒரு நட்சத்திரத்தினுடைய புகைப்படத்தை போட்டுட்டு அது பற்றி என்ன செய்கிறாங்கன்னா கேள்வி கேட்குறாங்க. எப்படி கேள்வி கேட்குறாங்க? மா தாலிக்க, அது என்ன? அப்போ அங்கே நட்சத்திரம் போட்டிருக்கிறனால இப்போ நம்ம அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? தாலிக்க அதுவாகிறது, நஜ்முன், நஜ்முன்னா நட்சத்திரம். இதுக்கு முன்னதாகவே நாம் வந்து உதாரணத்தோடு பார்த்துக்கிறோம். அப்போ தாலிக்க நஜ்முன், அது நட்சத்திரம் அப்படின்னு அதுக்கு பதில் சொல்லணும். இப்போ அடுத்து ரெண்டு புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. என்ன புகைப்படம்? ஒன்று வீடு, இன்னொன்று பள்ளிவாசல். இப்போ அது ரெண்டையும் பற்றி என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க. ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளிவாசல். ஹாதானா இது, ஹாதா இது பள்ளிவாசல்.
அடுத்து மேலும் சொல்கிறாங்க, வ தாலிக பைத்துன், மேலும் அது வீடு. ஃபஸ்ட்டு சொல்லும்போது இது பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வ தாலிக பைத்துன், மேலும் அது வீடு, இது பள்ளிவாசல் அது வீடு என்று சொல்கிறாங்க. அப்போ தாலிக்க ஹாதா இது ரெண்டுக்கும் வேறுபடுத்தி காட்டுறாங்க. இப்போ அடுத்ததாக மூணாவது என்ன செய்கிறாங்கன்னா இரண்டு புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. இதே மாதிரி புகைப்படத்தை போட்டுட்டு அது பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா விளக்குறாங்க. என்ன புகைப்படம்? ஒன்று குதிரை, இன்னொன்று கழுதை. இந்த இரண்டு புகைப்படத்தையும் போட்டுட்டு ஹாதா ஹிசானுன், ஹிசானுன்னா குதிரை, இதுக்கு முன்பாக பார்த்தோம். ஹாதா ஹிசானுன் இது குதிரை. வதாலிக ஹிமாருன் மேலும் அது கழுதை. அப்போ இது குதிரை அது கழுதை என்று சொல்கிறதுக்கு ஹாதா ஹிசானுன் வதாலிக ஹிமாருன், இது குதிரை அது கழுதை என்று சொல்கிறாங்க. அடுத்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பூனையுடைய புகைப்படத்தை போட்டுட்டு அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, அதாலிக கல்புன், இது நாயா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் போட்டிருக்க புகைப்படம் பூனை, பூனை புகைப்படத்தை போட்டுட்டு கல்புன்னா நாய், இது நாயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்கிறது? லா இல்லை, தாலிக் கித்துன், கித்துன்னா பூனை, முன்பே பார்த்துருக்கோமா இல்லையா? அப்போ லா தாலிக்க கித்துன், இது பூனை அப்படின்னு பதில் சொல்லணும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அந்த ஹம்சா ஆரம்பத்தில் வந்துச்சுன்னா அது கேள்விக்குரியது. அந்த கேள்விக்குரியது வரும்போது எஸ் ஆர் நோ என்ற அடிப்படையில் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியே நம்ம இந்த வாக்கியத்தை அமைச்சு கொள்ளணும். அந்த அடிப்படையில் லா தாலிக்க கித்தூன் என்று சொல்கிறோம். அடுத்து என்ன செய்கிறாங்க, ஒரு கட்டிலுடைய புகைப்படத்தை போட்டுட்டு மா தாலிக்க அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கட்டில் புகைப்படத்தை போட்டு அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்லணும்? அது கட்டில் அப்படின்னு சொல்லணும். அப்போ அது அப்படிங்கிறதுக்கு தாலிக்க, கட்டில் என்பதுக்கு சரியருன். அப்போ தாலிக்க சரியருன், அது கட்டில் அப்படின்னு பதில் சொல்லணும். இப்போ அடுத்த பக்கம், இப்போ இவ்வளோ நேரம் ஒரு உயிரினம் அல்லாத ஒரு பொருள் அதை பற்றி சொல்கிறாங்க. இப்போ உயிரினம் உயர்திணை தொடர்பாக இவ்வளோ நேரம் பேசினது உயர்திணை கிடையாது, அது அக்ரிணை. இப்போ உயர்திணையை வச்சு சொல்லி காட்டுறாங்க. மண் ராலிக், மண் ஹாதா, மன்னா யாரு, அப்போ மண் ஹாதா இவர் யார். அடுத்து வ மண் ராலிக்க, மேலும் அவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் ரெண்டு புகைப்படம் போட்டிருக்கிறாங்க. ஒன்று மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் வகையில் ஒரு ஆசிரியருடைய புகைப்படமும், அதே போல் மக்களுக்கு தலைமையை தாங்கி தொழு வைக்கக்கூடிய ஒரு இமாமுடைய புகைப்படத்தையும் போட்டுக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லணும். ஹாதா இவராகிறவர், முதர்ரிசுன், முதர்ரிசுனா ஆசிரியர், முதர்ரிசுன் இவர் ஆசிரியர் ஆவார். வதாலிக்க மேலும் அவராகிறவர் இமாமுன், அவர் தலைமை தாங்கக்கூடியவர் ஆவார், இமாம் ஆவார்.
இமாம் என்று சொன்னால் தலைமை தாங்கக்கூடியவர். உதாரணத்துக்கு அல்லாஹ் வந்து குர்ஆனில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அவங்கள பற்றி சொல்லும்போது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, நான் உம்மை மனிதர்களுக்கு ஒரு தலைமை தாங்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய தலைவராக ஆக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி சொல்கிறான். அப்போ அல்லாஹ் அங்கே என்ன வார்த்தை பயன்படுத்துகிறான்னா இமாமன், இமாம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அப்போ இமாம் என்றால் வழிகாட்டும் தலைவர் அல்லது வழி நடத்தும் தலைவர். அப்போ தலைமை மக்களுக்கு தலைமை தாங்கி இருப்பவங்களுக்கு இமாம் என்று சொல்லுவாங்க. அப்போ இதில் வந்து இமாம் என்ற வார்த்தை என்பது ஒரு தலைமைக்காக தொழு வைப்பதற்கு மக்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி தொழு வைக்கக்கூடியதுனால இமாம் என்ற அந்த அர்த்தத்தில் இங்கே பயன்படுத்தப்படுது. அப்போ ஹாதா முதர்ரிசுன், இவர் ஆசிரியர் ஆவார். வதாலிக்க இமாமுன், மேலும் அவர் தலைமை தாங்கக்கூடிய இமாம் ஆவார். இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஒரு கல்லுடைய புகைப்படத்தை போட்டுட்டு மாதாலிக்க அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தூரத்தில் இருக்கனால அது என்ன அப்படின்னு பயன்படுத்தி கேட்குறாங்க. அது கல். அப்போ அந்த கல்லுக்கு எப்படி பதில் சொல்கிறது? அது கல் அப்படின்னு சொல்லணும். கல் என்றால் அரபியில் ஹஜர் என்று அர்த்தம். தாலிக ஹஜருன், அது கல்லாகும். நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம் ஹஜருல் அஸ்வத், கருப்பு கல். காபா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தினுடைய ஒரு மூலையில் வந்து ஹஜருல் அஸ்வத் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி நசை என்னும் நூலில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அல் ஹஜருல் அஸ்வது, ஹஜருல் அஸ்வத் என்னும் கல்லாகிறது, மினல் ஜன்னத்தி, அது சொர்க்கத்திலிருந்து வந்ததாகும், சொர்க்கத்தின் கல் என்று அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ அதில் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அல் ஹஜர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, கல். அப்போ கல் என்பதற்கு ஹஜர் என்று சொல்லப்படும். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, மா தாலிக்க, இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது, தாலிக ஹஜருன், அது கல்லாகும். அடுத்து ஒரு பால் மற்றும் சீனி ஆகிய இரண்டு புகைப்படங்களை போட்டுட்டு ஹாதா சுக்கருன், சுக்கர் அப்படின்னா சீனி என்ற அர்த்தம், சீனி சுகர். அப்போ இது சீனி. வதாலிக லபனுன், மேலும் அது பால். அப்போ இது சுகர், அது பால் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க, ஹாதா சுக்கருன் வதாலிக லபனுன். சுக்கர் என்ற அந்த வார்த்தையை வந்து குர்ஆன் ஹதீஸில் இடம்பெறல, ஆனால் லபனுன் என்ற வார்த்தை இடம்பெறுகிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் வந்து மறுமை நாளில் அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்பங்களை எல்லாம் சொல்லும்போது அங்கு சில ஆறுகள் இருக்கும் என்று சொல்கிறான். அதை அல்லாஹ் சொல்லும்போது இந்த லபன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான்.
நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பதினைந்தாவது வசனமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வ அன்ஹாரும் மில் லபனில் லம் யத்தகையர் தஅமுஹு, அதனுடைய சுவை மாறாத நிலையில், மாற்றமடையாத, சுவை மாறாத, அப்படியே தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு பாலிலிருந்து ஆறும் மறுமை நாளில் இருக்கும். மறுமை நாளில் வந்து பல ஆறு இருக்கும். தேனாறு, பாலாறு, மதுவாறு, இப்படி பல ஆறுகள் இருக்கும். அதில் ஒன்று பாலாறு. அந்த பால் வந்து சுவை மாறாத நிலையில் அப்படியே எப்பொழுதும் ஒரே சுவையை கொண்டதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ அதில் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா வ அன்ஹாரும் மின் லபன், லபன் என்ற அந்த ஆறு மறுமையில் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ லபன் என்றால் பால். இப்போ இதோட ரெண்டாவது பாடம் வந்து முடிவடைகிறது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. தம்ரீனுன், தம்ரீன் என்றால் பயிற்சி. இதுக்கு முன்னே நாம் பார்த்தோம். இக்ரா வக்துப், நீ படி மேலும் நீ எழுது. முன்னிலையில் இருப்பவர்களை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. நீ படி மேலும் நீ எழுது. அப்போ கீழே என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா இப்போ நாம் படித்த அந்த பாடங்களை வந்து குறியீடு இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதுக்கு நாம் குறியீடு வச்சு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஹா தா, ஹாதா. அப்போ குறியீடு இல்லாட்டியும் கூட இதை நம்ம எப்படி தான் படிக்கணும்? ஹாதான்னு தான் படிக்கணும். ஹுதா அப்படின்னு படிக்கக்கூடாது, அல்லது ஹிதா அப்படின்னு படிக்கக்கூடாது. அங்கே வந்து ஹாதா அப்படின்னு தான் படிக்கணும். அப்போ ஹாதா. அப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சீனு காஃபு ரா. இப்போ இந்த மூணு எழுத்துக்கு எப்படி குறியீடு வைக்கணும்? இதுக்கு முன்னாடி நம்ம படித்தோம் சுக்கருன், சுக்கருன்னு தான் படித்தோம். சுக்கருன்னா சீனி, சுகருக்கு சொல்லுவாங்க. அப்போ இதை வந்து நாம் எப்படி சொல்லணும்? ஹாதா சுக்கருன், இது சீனி. இப்போ நம்ம இதை போய் சக்கருன், சிக்கருன், சுக்கருன் அப்படின்னு படிப்போமே தவிர சக்கருன்னோ சிக்கருன்னோ சொல்ல மாட்டோம். அந்த குறியீடை கரெக்டாக நம்ம படிக்கணும். அதுக்கு அந்த புது வார்த்தையை நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிட்டோம்னா அதுக்கு என்ன குறியீடுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக வச்சிடலாம். அப்போ இது சீனி. வதாலிக்க லபனுன், மேலும் அது பால். இப்போ இதை லபனுன் தான் சொல்லுவோமே தவிர லிபனுன்னு சொல்ல மாட்டோம், லுபனுன்னு சொல்ல மாட்டோம், லபனுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த புது வார்த்தையை நம்ம வந்து படிச்சிட்டோம். லபன் அப்படின்னா பால், அதுக்கு வந்து இப்படி தான் குறியீடு வரும் என்பது நமக்கு தெரியுது. அப்போ வதாலிக்க லபனுன். இப்போ இது எல்லாமே நமக்கு வந்து முபத்ததா கபர் என்ற அடிப்படையில் தான் சொல்லித்தராங்க. முபத்ததா அப்படின்னா எழுவாய். கடந்த பாடத்தை நம்ம படித்தோமா இல்லையா? முபத்ததா அப்படின்னா எழுவாய். எதை பற்றி நாம் பேசுகிறோமோ அது முபத்ததா, எழுவாய். என்ன பேசுகிறோம், அதை பற்றி என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ஹபர், பயனிலை. ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், அந்த விஷயம் என்ன என்று பேசுகிறோமா இல்லையா? அப்போ அந்த இரண்டையும் தான் முபத்ததா ஹபர் என்று சொல்லுவாங்க. எதை பற்றி பேசுகிறோம், அதை பற்றி என்ன பேசுகிறோம்.
இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த பாடம் முழுக்க நமக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் எப்படி சொல்லியிருக்காங்க? ஹாதா இதுவாகிறது, அப்படியே தூக்குறோமா இல்லையா? ஹாதா இதுவாகிறது, அப்படியே தூக்கியாச்சு. இப்போ அதை இறக்கணும். சுக்கருன் இது சீனி. அப்போ ஆரம்பத்தில் உள்ளது முபத்ததா, அடுத்து உள்ளது ஹபர். அந்த அடிப்படையில் தான் இந்த பாடத்தை வந்து வடிவமைச்சிட்டு வராங்க. இப்போ அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா ரெண்டாவது மண் தாலிக்க, மண் தாலிக்க அது என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? தாலிக்க இமாமுன், அவர் தலைமை தாங்கக்கூடிய தலைவராவார். தாலிக்க என்பதற்கு அது என்று நாம் வந்து ஒரு உயர்திணை அல்லாத பொருளை பற்றி பேசும்போது சொல்லுவோம். உயர்திணையாக இருக்கும்போது அவர் என்று சொல்லணும். அப்போ இங்கே வந்து இமாம் என்று கொடுத்ததுனால மண் தாலிக்க அப்படின்னா அவர் யார்? அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? தாலிக்க இமாமுன், அவர் இமாம் ஆவார், தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலைவர் ஆவார். அடுத்து மூணாவது தாலிக்க கித்துன், அது பூனையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு இல்லை, அது நாய் அப்படின்னு பதில் சொல்லணும். அப்போ எப்படி சொல்கிறது? லா. அதனால தான் இங்கே லா கொண்டு வந்திருக்காங்க. லா இல்லை. தாலிக்க கல்புன், அது நாய், அது பூனை இல்லை, அது நாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து நாலாவது மா ஹாதா, இது என்ன? இப்போ இவ்வளோ நேரம் கேட்டது அது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது என்னன்னு கேட்டுட்டு பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஹாதா ஹஜருன், இது கல். இது கல் என்பதற்கு ஹாதா என்று சொல்லி ஹஜருன் என்று சொல்கிறாங்க. அப்போ இதோட இரண்டாவது பாடம் வந்து நிறைவடைகிறது. இப்போ இறுதியாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பாடத்தில் நாம் படித்த புது வார்த்தைகளில் சிலதை கோடிட்டு காட்டுறாங்க. நாம் வந்து இது வரைக்கும் படித்த எல்லா புது வார்த்தைகளையுமே இது போன்று எழுதி வச்சு கொண்டிருந்தோம்னா அந்த புது வார்த்தைகள் வந்து நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு இலகுவாக இருக்கும், நினைவில் வச்சுக்கொள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா புது வார்த்தைகளை வந்து தனியாக வந்து எழுதிட்டு வாங்க. இப்போ இதில் கொடுத்துருக்க மாதிரியா, இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அல் கலிமாத்துல் ஜதீதத்து, புதிய வார்த்தைகள். கலிமாத் அப்படின்னா வார்த்தைகள், ஜதீதுனா புதியது, புதிய வார்த்தைகள். என்ன கொடுத்துருக்காங்க? இமாமுன், இமாமுன்னா தலைவர், ஹஜருன், ஹஜருன்னா கல், சுக்கருன், சுக்கருன்னா சீனி, லபனுன், லபனுன்னா பால். அப்போ இது வரைக்கும் அந்த பாடத்தை நீங்கள் வந்து அப்படியே மீண்டும் ஒரு முறை படித்து பாருங்கள், புது வார்த்தை நினைவு கொள்ளுங்கள். இதை நம்ம படிக்கும்போது இன்ஷா அல்லாஹ் நமக்கு இந்த பாடம் ஒரு அளவு தெளிவாயிரும். நம்ம அடுத்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் படிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.